வன்னியர்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக. வன்னியர் சமுதாயத்துக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக. ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அன்னைக்கு வன்னியர்களை எம்பிசி பட்டியல சேர்த்தது யாரு? டாக்டர் கலைஞர்.
திமுக கலைஞரோட வன்னியர்களுக்கு யாரும் அதிகமாக செய்யலையா? உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அருணாச்சலேஸ்வரர் கோயில்னு இருக்குது, சரியா? சிவன் கோவில். சிவன் கோவிலில் இன்னைய வரைக்கும் ஒரு வன்னியன் அறங்காவல் துறையில் ஒரு அதிகாரத்தில் கிடையாது. சரி, வன்னியர்களுக்கு எல்லாரும் கிட்டோம். ஏன்னா இவங்க தான் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக பண்ணுவாங்கள்ல. அந்த அனைத்து சாதியில் குறிப்பாக பறையர் சாதி அந்த கோவிலில் அறங்காவல் துறையில் இல்லை. யார் தெரியுமா இருக்கா? நீங்கள் யாரை எதுக்குறீங்க? பிராமணரை எதுக்குறீங்க. அந்த பிராமணர் இருக்கிறாங்க. அப்புறம் தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஏவாவேல் சொந்தக்காரர் அவங்க இருக்காங்க. ஏன்னா ஒரு கோவிலில் சாதாரண பதவிக்கு இந்த வன்னியனையும் பறையனும் சேர்த்தாத திராவிட முன்னேற்ற கழகம் இந்து அறநிலைத்துறை உங்களுக்கு வன்னியருக்கு பிடுங்கி கற்று கட்டியதா? நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நாயுடு மங்கத்தில் எ.வ. வேலு வந்த உடனே முதல்ல செஞ்ச காரணம் தெரியுமா? எம்எல்ஏ வந்து அக்னி கலசத்துக்கு வெளியே போட்டார். நீ சொன்ன பார்த்தியா, வன்னியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பிடுங்கி கத்த கட்டியது என்று. அந்த வன்னியர் சங்க கலசத்தை பிடுங்கி தூக்கி போட்டது தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை எ.வ. வேலு அவர்கள். அப்போ திமுக உள்ள எந்த ஒரு ஆம்பளை வன்னியனும் வந்து கேட்கல, எண்டாவது இடத்துன்னு கேட்கல. பாட்டாளி மக்கள் கட்சி ஆம்பளை தான் அதை கேட்டு மீண்டும் அதே இடத்துல வன்னியர் கலசத்தை வச்சாங்க. இதனை யார் சொல்ல வர்றேன்? நீ வாய் போட்டு பிழைக்கிறவன். நிறைய பேர் வாய் விட்டு பிழைப்பாங்க, நீ வாய் போட்டு பிழைக்கிறவன். அதனால உனக்கு இதெல்லாம் தெரியாது.